மணக்கும் மல்லிகைப்பூ இப்பூமியில் விழும்போது இப்பூமி மகிழ்வதை நீ பார்த்ததுண்டா? தன் தமிழ் மணக்கும் அழகு குரலை பாடல் மூலம் நம் செவிகளில் ஊட்ட வருகிறார் நம் தோழி. குழுப்பாடல்.
அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம், எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம், எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். பள்ளி செல்லும் பிள்ளைகள் கால்வலிக்க நடக்காமல் பக்கத்திலே படித்திட பள்ளிகளை திறந்தவர். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம், எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். படிக்கும் நல்ல பிள்ளைக்கு மதிய உணவு தந்தவர். ஒரே நிறத்தில் சீருடை ஒன்றாய் அணிய சொன்னவர். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம், எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். காந்தி வழி நின்றவர் உத்தமராம் காமராஜர். காந்தி வழி நின்றவர் உத்தமராம் காமராஜர். நினைவே என்றும் போற்றுவோம் பிள்ளைகளே வாருங்கள். நினைவே என்றும் போற்றுவோம் பிள்ளைகளே வாருங்கள். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம், எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். நன்றி, வணக்கம்.
மரங்கள் அடர்ந்த இச்சோலையில் வாசம் கொள்ளும் நன் முத்துக்கள் சிதறல்கள் போல் தன் பேச்சாற்றலால் இங்கு வந்து சொற்பொழிவால் சிதறவிடுவது நம் பள்ளி மாணவி ஜோவிதாவை அன்புடன் அழைக்கிறேன்.
கல்வி என்பது விளைபொருளாக இருந்த காலம் அது. ஜமீன்தார்களுக்கு மட்டுமே கிடைத்த பகட்டு பொருளாக இருந்த கல்வியை உணவின்றி ஆதரவின்றி திக்கற்று திரிந்த ஏழை குழந்தைகளுக்கு எளிதாக கிடைக்கச் செய்த மாமனிதர் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகின்றோம். பெருந்தலைவரை பற்றி உங்கள் முன் பேச வந்திருப்பது 7ஆம் வகுப்பு படிக்கும் உங்கள் தோழி ஜோவிதா. விருதுநகரில் ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்த காமராஜர் சிறந்த நாட்டுப்பற்று உடையவராக வளர்ந்தார். சாமானிய ஏழை குடும்ப வறுமை நிலையை அறிந்திருந்தார். 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனனும் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற ஔவையாரின் மூதுரை பாடலை உணர்ந்த காமராஜர் ஏழை குழந்தைகளுக்கு பள்ளி கிடைக்கும் வண்ணம் பல பள்ளிக்கூடங்களை கட்டினார். ஒருவேளை உணவிற்காக கொத்தடிமைகளாக வேலை செய்யும் குழந்தைகளுக்கு மதிய உணவு தந்து பள்ளி வரச் செய்தார். ஆகவே தான் நாம் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகின்றோம். நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்று ஒழுக்கு என்ற நீதியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த காமராஜர் பாமர விவசாயிகளுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஈரோட்டில் பவானிசாகர் அணை, திருநெல்வேலியில் மணிமுத்தாறு அணை, தேனியில் வைகை அணை, திருநெல்வேலியில் மணிமுத்தாறு அணை, திருப்பூரில் அமராவதி அணை, திருவண்ணாமலையில் சாத்தனூர் அணை, விழுப்புரத்தில் வீடூர் அணை, கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரி அணை, கேரளா மாநிலம் பாலக்காட்டில் மலம்புழா அணை, பரம்பிக்குளம் அணை, மேட்டூரில் பாசன கால்வாய், திருச்சி புள்ளம்பாடியில் பாசன கால்வாய், ஆரணியில் பாசன கால்வாய், காவிரி டெல்டா வடிகால் போன்றவற்றை உருவாக்கினார். இளைஞருக்கு வேலை வாய்ப்பை உயர்த்த தமிழ்நாட்டின் வளத்தை பெருகச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், திருச்சி பெல் நிறுவனம், மணலி எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலை, ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள், துர்க்கம் சிமெண்ட் தொழிற்சாலை போன்றவற்றை உருவாக்கினார். மேலும் தனது 9 ஆண்டு ஆட்சி காலத்தில் கல்வி கண் திறந்த காமராஜர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை இந்நேரத்தில் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை துவங்கி வைத்து அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு சத்தான சிற்றுண்டி வழங்குகிறார். அன்பு நண்பர்களே, நாமும் முன்னாள் முதல்வர் காமராஜ் போல் இந்நாள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தன்னலம் பாராமல் நாட்டுப்பற்றோடு வளர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.